ஏற்காத வண்ணம் நம்முடைய அறிவை வழிநடத்துவதும் இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் தான். அதனால யாருக்கு எது வேண்டும்னாலும் இந்த அருட்பெருஞ்சோதி அகவலை நம்பிக்கையோடு அருள் வள்ளல் பெருமானை முன்வைத்து இதை படித்தோமேயானால் நமக்கு வேண்டிய வேண்டிய எல்லாம் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுபோல் இந்த இல்லறம் சிறக்கவும் ஸ்தாபனம் சிறக்கவும் இல்லறத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சுத்த சன்மார்க்க நெறியில் வள்ளல் பெருமான் வழிநடத்தி அவர்களெல்லாம் வேண்டிய வேண்டியவாறு அவர்களுக்கு அருள்பாலித்திட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வதுடன் இங்கு வந்திருக்கின்ற ஆன்மநேய உயிர் உறவுகள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம், எல்லாருக்கும் தேவை எல்லாமே இருக்காது, எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கும், ஒரு விண்ணப்பம் இருக்கும், அவற்றையெல்லாம் இந்த இடத்துல வைங்க. திருவருள் அவர்களுக்கு கருணை பாலிக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் தெய்வ திருவருளிலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அருட்பெருஞ்சோதி அகவலை பாராயணம் செய்ய தொடங்குவோம். அந்த
அவங்க பேர குழந்தை அம்மாவுக்கு
சரிங்க சார்,
அதில் ஒரு வாழ்த்து சொல்லுவோம்.
நீங்கள் நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த புதுமனை புதுவிழா சிறப்பாக நடைபெற்றது. அதுக்குண்டான விரைவில் அவங்க வீட்டுக்கு பேர குழந்தைகள் வர வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஐயாவுக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா அவர்களுடைய வேண்டுதல் படி பெருமான் செவிசாய்த்து அவர்களுடைய விண்ணப்பத்தை ஏற்று அவர்கள் எல்லோரும் ஒருமையோடு இந்த இல்லறத்தில் இருந்து சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்திடவும் ஒற்றுமையாக இருந்த இல்லறம் நடத்திடவும் திருவருள் கருணை பாலிக்க வேண்டும். இதற்கு தடையாக இருந்த தடைகளையெல்லாம் நீக்கிவித்து திருவருள் வள்ளல் பெருமான் வடிவிலே அவர்களுக்கு உள்ளம் புறமும் நிறைந்து அவருடைய அறிவை விளக்கம் செய்து செய்வித்து கருணை பாலிக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் வள்ளல் பெருமான் தெய்வ திருவடியிலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அருட்பெரும் ஜோதி அகவலை படிக்க தொடங்குகின்றோம். அருட்பெரும் ஜோதி.